ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி ஏழு, இயேசுவின் சீடர் யார் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி மூன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு கோவிலுக்குள் சென்று ஜெபித்தார். அதன்பின் இயேசுவுக்காக காத்திருந்தவர்களை நோக்கி வெளியே சென்றார். கூடார திருவிழாவானதால் ராபிகளின் போதனைகளை கேட்கச் சென்ற மக்கள் விரைவிலேயே இயேசுவை சுற்றி கூடினார்கள். விசித்திரமான பிரியம் காரணமாக ராபிகளின் சில சீடர்கள் கூட இயேசுவை சுற்றி கூடியிருக்கிற கூட்டத்திற்கு சென்றனர். இயேசு அவர்களை பார்த்து நேரடியாக, என்னை சுற்றி ஏன் வந்து நெருக்குகிறீர்கள்? எனக்கு சொல்லுங்கள். எல்லாராலும் விரும்பப்படுகிற நன்கறியப்பட்ட ராபிகள் உங்களுக்கு இருக்கிறார்களே, நானோ அறியப்படாதவன், விரும்பப்படாதவன், எதற்காக என்னிடம் வருகிறீர்கள் என்று கேட்டார். சிலர் இயேசுவை பார்த்து, உம்மை நாங்கள் நேசிப்பதால் என்றார்கள். வேறு சிலர் இயேசுவை பார்த்து, உம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களின் வார்த்தையிலிருந்து வேறுபட்டிருப்பதால் என்றார்கள். இன்னும் சிலர் இயேசுவை பார்த்து, உம்மை பற்றி ஜனங்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம், அதனால்தான் உம்மிடம் மட்டுமே நித்திய வாழ்வின் வார்த்தைகளும் அதற்கு பொருத்தமான செயல்களும் காணப்படுகின்றன. நாங்கள் உம்முடைய சீடர்களுடன் சேர விரும்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை ஊடுருவி பார்த்தார். சிலர் அந்த பார்வையை தாங்க முடியாமல் அங்கிருந்து போய்விட்டார்கள். சிலர் ஒரு தூணின் பின்னாலும் தங்களை விட உயர்ந்தவர்களின் பின்னாலும் மறைந்து நின்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, என்னை பின் செல்வதின் பொருள் என்ன? அது என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த வார்த்தைகளுக்கு தான் நான் பதில் சொல்வேன். ஏனென்றால் விசித்திரமான பிரியம் பதிலுக்கு தகுதியற்றது. என் வார்த்தைகளை கேட்க தாகமாய் இருக்கிறவர்கள் என்னை நேசிக்கிறார்கள் என்பது தெளிவு. அவர்கள் என்னுடன் வந்து சேரவும் விரும்புவார்கள். ஆகையால் இங்கே பேசியவர்கள் இரண்டு குழுக்களாய் இருக்கிறார்கள்.
ஒன்று, விசித்திரமான பிரியர்கள், அவர்களை நான் பொருட்படுத்தவில்லை. மற்றது, தாங்களாக முன் வருகிறவர்கள், அவர்களுக்கு இந்த அழைப்பின் கடினத்தை அறியச் செய்ய விரும்புகிறேன். என் சீடனாக என்னை பின் செல்லுதல் என்பது எல்லா அன்பு பாசங்களையும் ஒரே ஒரு அன்பிற்காக தியாகம் செய்வதாகும். அதாவது என் அன்பிற்காக. ஒருவன் என்னுடையவனாயிருக்க விரும்பினால் அவன் தன் மீதுள்ள சுயநல அன்பையும் பணத்தின் மேலும் இச்சையின் மேலும் அதிகாரத்தின் மேலும் உள்ள குற்றமுள்ள அன்பையும் மனைவியின் மேல் உள்ள நேர்மையான அன்பையும் தன் தந்தை தாய் மேலுள்ள புனிதமான அன்பையும் தன் பிள்ளைகள் மேலும் சகோதரர் மேல் உள்ள ஆழமான அன்பையும் என் அன்பிற்கு விட்டு கொடுக்க வேண்டும். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் சீடர்கள் ஆகாயத்தின் பறவைகளை விட அதிக சுதந்திரமாய் இருக்க வேண்டும். வானத்தின் குறுக்கே வீசுகிற காற்றை விடவும் அதிக விடுதலையோடு இருக்க வேண்டும். அவர்களை எதுவும் யாரும் கட்டி வைக்க கூடாது. அவர்கள் கனத்த சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்க கூடாது. ஜடப்பொருள் பற்று இருக்கக்கூடாது. ஒரு சிலந்தி வலையின் மெல்லிய நூலின் தடை கூட இருத்தலாகாது. மனித உள்ளமானது ஒரு நுண்ணிய வண்ணத்து பூச்சி உடல் என்னும் கனமுள்ள கூட்டில் இருக்கிறது. பல்நிறம் காட்டுகிறதும் தொட முடியாததுமான சிலந்தி பூச்சி வலை முதலாய் அவ்வன்பின் மேலெழும்புதலை வேகம் குறைய வைக்க முடியும் அல்லது அதை தடுத்துவிட முடியும். அந்த சிலந்தி ஆசாபாசம், பரித்தியாகத்தில் தாராளமின்மை ஆகியவை எனக்கு எவ்வித ஒதுக்கலுமின்றி கொடுக்கப்பட வேண்டும். உள்ளம் எவ்வளவு சுதந்திரமாய் இருக்க வேண்டும் என்றால் அது கொடுப்பதில் எவ்வளவு தாராளமாய் இருக்க வேண்டும் என்றால் அந்த உள்ளம் ஆன்மாக்களின் திருடனான சாத்தான் என்னும் அரக்க சிலந்தியால் விரிக்கப்படும் அத்தனை வலை நூல்களாலும் பாசங்கள், பழக்க வழக்கங்கள், நோக்கங்கள் ஆகியவற்றால் சிறைப்படவில்லை என்று நிச்சயமாக வேண்டும்.
ஒருவன் என்னிடம் வர விரும்பினால் அவன் தன் தந்தை, தாய், மனைவி, மக்கள், சகோதரர், சகோதரிகள், ஏன் தன் உயிரையும் கூட ஒரு புனிதமான முறையில் பகைக்காவிட்டால் அவன் என் சீடனாய் இருக்க முடியாது. ஒரு புனிதமான முறையில் பகைக்க வேண்டும் என்று சொன்னேன். இப்பொழுது நீங்கள் உங்கள் இருதயத்திலே அவரே எங்களுக்கு கற்பிப்பது போல் பகை ஒருபோதும் புனிதமாய் இராது. ஆகவே அவர் தம்மையே எதிர்த்து சொல்கிறார் என்று சொல்வீர்கள். அப்படி அல்ல, நான் என்னையே எதிர்த்து சொல்லவில்லை. நான் சொல்வது, நீங்கள் அன்பின் பளுவை பகைக்க வேண்டும். புலன் மட்டுமே சார்ந்ததும் உணர்வு வசப்பட்டதுமான அன்பை பகைக்க வேண்டும். உங்கள் தந்தை தாய் மீதும், மனைவி மக்கள் மீதும், சகோதர சகோதரிகள் மீதும், உங்கள் உயிர் மீதும் கூட அப்படிப்பட்ட அன்பு கூடாது. இதற்கு மாறாக நீங்கள் உங்கள் உறவினர்களையும் உங்கள் உயிரையும் பழுவில்லாத உள்ளத்தின் சுதந்திரமான அன்போடும் நேசிக்கும்படி கட்டளையிடுகிறேன். கடவுளில் அவர்களை நேசியுங்கள். அவர்களுக்காக கடவுளை பின் நிறுத்தாதீர்கள். சீடன் தான் அடைந்துள்ள இடத்திற்கு, அதாவது கடவுளிடமும் உண்மையிடமும் அவர்களை கொண்டு வர முயற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் கடவுளையும் உறவினர்களையும் புனித முறையில் நேசிப்பீர்கள். இரண்டு அன்புகளையும் காப்பாற்றிக் கொள்வீர்கள். இவ்வாறு குடும்ப பந்தங்கள் உங்களுக்கு பழுவாய் இராமல் பறக்கும் இறக்கைகளாகும். அது குற்றமாய் இராமல் நீதியாக இருக்கும். என்னை பின் செல்லும்படியாக நீங்கள் உங்கள் உயிரையே பகைக்க தயாராய் இருக்க வேண்டும். தன் உயிரை இழக்கவும் பயப்படாமல் அதை மனித முறையில் துயரப்படுத்த அஞ்சாமல் யார் தன் உயிரை பகைக்கிறானோ அவன் அதை எனக்கு ஊழியம் செய்ய பயன்படுத்துகிறான். ஆனால் இந்த பகை ஒரு பகை தோற்றமே, பகை என்று தவறாக கொள்ளப்படும் உணர்வேயாகும்.
தன்னை உயர்த்த இயலாத மனிதனின் செயல் அது. ஏனென்றால் அவன் முழுவதும் உலகை சார்ந்திருக்கிறான். மிருகத்திலிருந்து சற்றே உயர்ந்திருக்கிறான். உள்ளபடி பார்ப்போமானால் இப்படி பார்வைக்கு பகையாய் இருக்கிறது புலன்களுக்கு திருப்தி கொடாமல் இருப்பதுதான். அது மனித உள்ளத்திற்கு மேலும் மேலும் கூடுதலான வாழ்வை கொடுப்பதற்கு அதுவே அன்பாகும். அது மிக உயர்தரமான அன்பு, மிக்க ஆசீர்வதிக்க பெற்ற அன்பு. இப்படி தனக்கு தானே தாழ்ந்த திருப்திகளை மறுப்பது, புல நுணர்வான பாசங்களை தள்ளிவிடுவது, நியாயமற்ற குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் தண்டிக்கப்படுதலையும் பொருட்படுத்தாதிருப்பது, புறக்கணிக்கப்படுவது, சபிக்கப்படுவது, இம்சைக்கு உட்படுத்தப்படுவது, இவையெல்லாம் தொடர்ந்து மனவேதனை தரும் காரியங்களே. இந்த மனவேதனைகளை ஏற்றுக்கொண்டு அவைகளை ஒரு சிலுவை போல், ஒரு கழுமரம் போல் ஒப்புக்கொள்ளும் போது அதிலே முந்தைய எல்லா குற்றங்களும் பரிகரிக்கப்படுகின்றன, கடவுளால் நீதியாக்கப்படுகின்றன. அவரிடமிருந்து நாம் நேசிக்கிறவர்களுக்காக உண்மையான வலிமையுள்ள பரிசுத்தமான எல்லா வரப்பிரசாதங்களையும் பெற்றுக் கொள்ளலாம். தன் சிலுவையை சுமக்காதவன் என்னை பின் செல்வதில்லை, அவன் என் சீடனாய் இருக்க முடியாது. ஆகவே உம்முடைய சீடர்களுடன் சேர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம், ஆகையால் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் அதை மிக கவனமாய் சிந்திக்க வேண்டும். சீடர்கள் எதனால் உருவாக்கப்படுகிறார்களோ அந்த பொருளால் நான் உருவாக்கப்படவில்லை என்று சொல்வது ஒரு வெட்கமல்ல. தன்னையே நிறுத்து பார்த்து முடிவு செய்து பிறரிடம் அப்படி ஒப்புக்கொள்வது ஞானமுடைய செயலாகும். தன்னை அறிதல் என்பது அஞ்ஞானிகள் கொண்டுள்ள ஒரு கோட்பாடாக இருக்கும்போது இஸ்ராயேலாகிய நீங்கள் மோட்சத்தை சம்பாதிப்பதற்காக அதை செய்யக்கூடாதா? ஏனென்றால் என்னிடம் வருகிறவர்கள் பேறு பெற்றவர்கள் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆயினும் என்னிடம் வந்து என்னையும் என்னை அனுப்பியவரையும் காட்டி கொடுப்பதை விட வராமல் இருப்பதே நல்லது. அவர்கள் வேத பிரமாணத்தின் பிள்ளைகளாக இதுவரை இருந்தது போல இருந்து கொள்ளட்டும். நான் வருகிறேன் என்று கூறி கிறிஸ்தவ கருத்துக்கு எதிராகி கிறிஸ்துவுக்குள் சேதம் விளைவிக்கிறவர்களுக்கு கேடு. சிறியவர்களுக்கும் நல்ல மக்களுக்கும் அவர்கள் துரோகம் செய்கிறார்கள், அவர்களுக்கு கேடு. அப்படியும் அவர்களில் சிலர் எப்போதும் இருப்பார்கள். ஆகவே நீங்கள் ஒரு கோபுரம் கட்டுகிறவனை போல் இருக்க வேண்டும். முதலாவது அவன் கவனத்தோடு செலவு கணக்குகளை பார்ப்பான். தன்னிடம் இருக்கிற பணத்தை கணக்கெடுப்பான். வேலைகளை செய்து முடிக்க போதிய பணம் இருக்கிறதா? அஸ்திவாரம் போட்டபின் பணம் இல்லாமையால் வேலையை நிறுத்த வேண்டி வருமா என்று சிந்திப்பான். அந்த நிலை ஏற்பட்டால் தன்னிடம் இருந்த பணத்தையும் இழந்து கோபுரமும் இல்லாமல் ஆகிவிடுவான். மேலும் ஜனங்களும் அவனை பரிகசித்து, இவன் கட்ட துவக்கினான், வேலையை முடிக்க முடியாமல் போனான், முடிவடையாத கட்டிடத்தின் இடிபாட்டை கொண்டுதான் அவன் தன் வயிற்றை நிரப்ப முடியும் என்று சொல்வார்கள். உலகத்தின் வறிய நிகழ்ச்சிகளை இயற்கைக்கு மேலான போதனைகளுக்கு பயன்பட செய்யும்படி பூமியின் அரசர்களையும் கண்டு பாவியுங்கள். அவர்கள் மற்றொரு அரசருடன் போருக்கு புறப்படும் போது அவர்கள் அமைதியாக கவனமாக எல்லா விஷயங்களையும் பரிசீலிக்கிறார்கள். சாதகமானவைகளையும் பாதகமானவைகளையும் தாங்கள் அடையும் வெற்றி தங்கள் குடிமக்களின் வாழ்விற்கு தகுமா? அவர்கள் கைப்பற்ற எண்ணும் இடத்தை அடைய முடியுமா? எதிரியின் படைக்கு பாதி அளவாக ஆனால் கூடுதல் போர் திறமையுள்ள தங்கள் படை வெல்ல முடியுமா? இருபதாயிரம் பேரை பத்தாயிரம் பேரால் தோற்கடிக்க முடியாது என்று சரியாகவே கருதுகிறார்கள். மேலும் எதிரியுடன் போர் துவக்கும் முன் பிரதிநிதிகளை மற்ற மன்னனுக்கு பெரிய சன்மானங்களுடன் அனுப்பி அவனை சாந்தப்படுத்த பார்க்கிறார்கள்.
மற்றவனுடைய யுத்த நடவடிக்கைகளால் சந்தேகமும் அச்சமும் கொண்டிருக்கிற அவனை நட்பின் அடையாளங்களால் அவைகளை நீக்கி அவனை தயாரிப்பில்லாமல் செய்யவும் அவனுடன் சமாதான உடன்படிக்கை செய்யவும் பார்க்கிறார்கள். ஏனென்றால் போரை விட சமாதான உடன்படிக்கை எப்போதுமே நல்லது. மனித நோக்கப்படியும் ஞான நோக்குப்படியும் நீங்களும் ஒரு புதிய வாழ்வை தொடங்கி உலகத்திற்கு எதிராக போர் தொடுக்கும் முன் செய்ய வேண்டியது இதுவே. ஏனென்றால் என் சீடர்களாய் இருப்பது என்பது உலகத்தினுடையவும் உடலினுடையவும் பசாசினுடையவும் புயல் போன்ற வன்முறை போக்கிற்கு எதிராக செல்வதை உள்ளடக்கியுள்ளது. எனக்காக நீங்கள் அனைத்தையும் துறந்துவிட முடியாது என்று உணர்வீர்களானால் என்னிடம் வர வேண்டாம். ஏனென்றால் உங்களால் என் சீடராய் இருக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இருபத்தி ஏழு, இயேசுவின் சீடர் யார் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.